Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்போக்கன் ஹிந்தியில் நிறைய கான்வர்சேஷன் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடைப்பட்ட கான்வர்சேஷன், அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி கான்வர்சேஷன் போகுது அப்படின்றத நம்ம ஹிந்தியில் எப்படின்றத பார்க்கலாம். சென்டென்ஸ் வைஸாகவும் பார்க்க போகிறோம், ப்ளஸ் அது ஒரு டைலாக் மாதிரியாகவும் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க ரெண்டு மூணு கான்வர்சேஷன் போட்டிருக்கேன், செல்ஃப் இன்ட்ரோ வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். நம்மளுடைய வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். ஸோ கர் மே வீட்டில், அட் ஹோம், பத்தி और பத்னி கே பீச், கணவன் மனைவிக்கு இடையப்பட்ட கான்வர்சேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ராகேஷ்னு ஒருத்தவங்க இருக்காங்க, உமான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட கான்வர்சேஷன் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராகேஷ் பேசுகிறாரு. உமா, குழந்தைங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உமா, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா கேட்குறாங்க. அது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்னு பாருங்கள். உமான்னு சொல்லி பச்சே, பச்சேனா குழந்தைகள், ப்ளூரல் ஃபார்மில் வருது. பச்சானா சிங்குலர். ஸோ பச்சே ஸ்கூல் சலே கயே கியா, குழந்தைங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? ஸோ இங்கே பாருங்கள், போனாங்களானா சலே கியா, அதுவே போயிட்டாங்களானா சலகையே கியா, எக்ஸ்ட்ரா ஒரு கையா வருது. சரிங்களா? ஸோ அப்போ வந்தேன் அப்படின்னா ஆயா, அதுவே வந்துட்டேன்னா ஆகையா. சரிங்களா? சலே கையே கியா அப்படின்னா போயிட்டாங்களா அப்படின்னு அர்த்தம். அடுத்து உமா சொல்கிறாங்க, அப்பி அபி கையே அப்படின்னா அர்த்தம் இப்போ தான் போனாங்க. அப்பி அபி கையேன்னு அர்த்தம் இப்போ தான் போனாங்க. பஸ் கேலியே ரூபையே தே தியே, பஸ் கேலியே ரூபையே தே தியே அப்படின்னா என்ன அர்த்தம்? பஸ்ஸுக்கு பணம் கொடுத்துட்டேன். தே தியே அப்படின்னா கொடுத்துட்டேன். தியா அப்படின்னா கொடுத்தேன்னு அர்த்தம். தே தியானா கொடுத்துட்டேன்னு அர்த்தம். அப்போ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வேறு, கொடுத்தேன் வேறு, கொடுத்துட்டேன் வேறு. ஸோ அப்போ பஸ் கேலியே ரூபையே தே தியேனா பஸ்ஸுக்காக ருபீஸ் பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ராகேஷ் சொல்கிறாரு, நல்லது, அச்சா, சாயந்தரத்தில் சீக்கிரம் வர சொல்லிட்டியா, சாயந்தரத்தில் சீக்கிரம் வர சொல்லிட்டியா, ஷாம் கோ ஜல்தி ஆனே கே லியே கக் தியா ஹை நா, சீக்கிரமாக வர சொல்லிட்டல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆச்சரியமாக, ஆச்சரியத்தில் கேட்குறது. ஸோ எப்படின்னா, ஷாம் கோ சாயந்தரத்தில், ஜல்தி ஆனே கே லியே சீக்கிரமாக வர சொல்லிட்டியா, கக் தியா ஹைனா, ஜல்தி ஆனே கே லியே கக் தியா ஹைனா அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு இப்போல்லாம் அவங்க 4 மணிக்குள்ளார வந்துடுறாங்க. அதுக்கு எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் பாருங்கள். ஆஜ்கல், இப்போல்லாம்னா ஆஜ்கல், ஆஜ்கல் தோ இப்போல்லாம், வே 4 பஜே கே அந்தர் ஆ ஜாத்தே ஹேன், இப்போல்லாம் அவங்க 4 மணிக்குள்ள கே அந்தர் ஆ ஜாத்தே ஹேன், 4 மணிக்குள்ளார வந்து விடுறாங்க.
ஹா ஹா மே பூல் he Gaya. ஆமாம் ஆமாம், நான் மறந்தே போயிட்டேன், இல்லை நான் மறந்துட்டேன். சரிங்களா? பூல், பூல்னா மறக்கிறது, பூல் he Gaya மறந்துட்டேன். சந்தா வசூலிப்பதற்காக பத்திரிக்கைக்காரன் வந்திருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எப்படி இதில் சொல்லலாம் பாருங்கள். சந்தா வசூல் கர்னே கே லியே, சந்தா வசூல் கர்னே கே லியே வசூல் பண்ணுறதுக்காக அக்பார் வாலா ஆயா தா, வந்திருந்தானா ஆயா தா, அக்பார் வாலா ஆயா தா, பத்திரிக்கைக்காரனா அக்பார் வாலா. உஸ்கே பைசே தே தியானா, உஸ்கே பைசா தே தியேனா அப்படின்னு அர்த்தம். அவனுடைய பணத்தை கொடுத்துட்டியா, கொடுத்துட்ட இல்லை, இல்லை கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நஹி உஸ்கே பஹலே தூத் வாலா ஆயா தா, அதாவது இல்லை, நைனா இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்போ அவனுக்கு முன்னால், சரியா, பால்காரன் வந்துட்டான். உஸ்கே பஹலே தூத் வாலா ஆ கயா தானா, அவனே வந்துட்டான். உஸ்கே ஹிசாப் சாஃப் கர் தியே அப்படின்னா அவன் கணக்கை முடிச்சிட்டேன். உஸ்கே ஹிசாப், ஹிசாப்னா கணக்கு, சாஃப் கர் தியே அப்படின்னா முடிச்சிட்டேன். இந்த இடத்துல மீனிங் அப்படிதான். அடுத்து அவனை எப்போ வர சொல்லியிருக்க அப்படின்னு கேட்குறான். யாரை? அந்த பர்சனை. நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த பத்திரிக்கைக்காரனை. உசே கப் ஆனே கோ கஹா கய, உசே கப் ஆனே கோ கஹா ஹ அப்படின்னு அர்த்தம். அவனை எப்போ வர சொல்லியிருக்க? நாளைக்கு காலையில் வர சொல்லியிருக்கேன். கல் சுபே, இது சபேரே இல்லையா, ஸ்போக்கன் ஃபார்ம் சுபேன்னு சொல்லலாம். இங்கே சபேரே, கல் சபேரே ஆனே கோ கஹா ஹ, நாளைக்கு காலையில் வர்றதுக்கு சொல்லியிருக்கேன். ஆஜ் ஷாம் கோ ஹம் பாசார் ஜானே வாலே ஹேனா, இன்னைக்கு சாயந்தரம் நம்ம மார்க்கெட்டுக்கு போகிறோம்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆஜ் ஷாம் கோ ஹம் பாசார் ஜானே வாலே ஹேங்கனா. ராகேஷ் சொல்கிறாருக்கு, ஆஹா ஹா ஆமாம், मैं आज दफ्तर से जल्दी घर आ जाऊंगा. நான் இன்னைக்கு, मैं आज இன்னைக்கு, தஃப்தர் சேனா ஆஃபீஸில் இருந்து, ஜல்தி சீக்கிரமாக, கர் ஆ ஜாவுங்கா சீக்கிரமாக வந்துடுவேன். அதுக்கு உமா சொல்கிறாங்க, மே பச்சோं கே சாத் தயார் ரஹூங்கி, நான் குழந்தைங்களோட தயாராக இருப்பேன். கே சாத்னா இங்கே வந்துட்டு கூட இல்லை உடன் அப்படின்னு அர்த்தம். மே பச்சோं கே சாத்னா நான் குழந்தைங்களோட தயாராக இருப்பேன். மார்க்கெட்டில் என்னென்ன வாங்கணும்? பாசார் மே கியா கியா கரீதுனா ஹ, खरीदना है இதில் ஷுட்டு, சரிங்களா? ஷுட் இல்லை have to அந்த மாதிரி அர்த்தம். இதில் ரூட் வேர்போட நான் வருது பாருங்கள். ஆனா, ஜானா, பட்னா, சோனா, கானா. ஸோ அந்த மாதிரி அர்த்தம் खरीदना. ஸோ बाज़ार में क्या क्या खरीदना है, என்னென்ன வாங்கணும்? அதுக்கு குழந்தைகளுக்கு சீருடை வாங்கணும். சீருடைனா ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம். ஸோ बच्चों को யூனிஃபார்ம் खरीदना चाहिए. குழந்தைங்களுக்கு என்ன வாங்கணுங்க? யூனிஃபார்ம் வாங்கணும். அடுத்து ரெண்டு ஜோடி போதுமா, போதும்ல அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு ஜோடி போதும்ல. दो जोड़े, ஜோடேனா ஜோடி. दो जोड़े काफ़ी हैனா, காஃபினா இந்த இடத்துல போதும்னு அர்த்தம். ஸோ அப்போ दो जोड़े काफ़ी हैனா ரெண்டு ஜோடி போதும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உமா சொல்கிறாங்க, ரெண்டு ஜோடி போதும். दो जोड़े काफ़ी हैं, ரெண்டு ஜோடி போதும். ஸோ எனக்கும் கூட ரெண்டு புடவைகளும் சில ரவிக்கை துணிகளும் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது சாரியும் ப்ளவுஸும். ஸோ அப்போ मेरे लिए भी எனக்கும் கூட दो साड़ियाँ ரெண்டு புடவைகளும் और कुछ चोलियों के कपड़े चाहिए. ஸோ கொஞ்சம் ப்ளவுஸும் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லது, அச்சா, என்னென்ன பொருள்லாம் வேணும்னு ஒரு பட்டியல் தயார் செய்து கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ एक सूची तैयार कर लो. एक सूची तैयार कर லோனா ஒரு, அதாவது பட்டியல்னா ஒரு இது மாதிரி லிஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. कि कौन कौन सी चीज़ें चाहिए, என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தயார் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உமா என்ன சொல்கிறான்னா, वो तो तैयार है, वो तो तैयार है அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுவும் தயாராக தான் இருக்குது, it's ready. அச்சா சரி, मुझे रसोई घर में कुछ काम है, எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, जाती हूँ நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த கான்வர்சேஷன் முடிஞ்சுது. அடுத்தடுத்த கான்வர்சேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். Thank you.